மொபைல் ஃபோன் இல்லாமல் இருக்கவே முடியல. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், தூங்குறதுக்கு முன்னாடி இவ்வளோ நேரத்தில் தூங்கிடலாம்னு நினச்சா கூட த்ரீ ஓ கிளாக் வரைக்குமே அது கீழே வைக்கவே முடியல. மார்னிங் எழுந்தோடனே கண்ணு திறக்கறதுக்கு முன்னாடியே மொபைல் ஃபோனில் தான் கை போகுது. இது சுற்றியுமே அது அப்படி தான் நடந்துட்டுருக்கு. எப்படி இந்த அடிக்ஷன்லேருந்து வெளியே வர்றது Sadhguru?
இப்போ மொபைல் ஃபோன் பிரச்சனை இல்லை. இந்த மொபைல் ஃபோனுன்றது ஒரு பிரமாதமான கருவி நம்ம வாழ்க்கையில். நம்ம கையில் எதே கொடுத்தாலும் ரொம்ப உபயோகமான கருவியாக இருந்தாலும் நம்ம பிரச்சனை என்னென்னா, நம்ம மனநிலையில் நம்ம செயல் முறையில் எல்லாமே கட்டாயமாக இருக்குது. விழிப்புணர்வாக செய்ய முடியல. எல்லாமே கட்டாயமாக இருக்கிறதுனால சாப்பிட்ட ஆரம்பித்தா எப்போ நிறுத்துதுன்னு தெரியல. ரொம்ப எளிமையான விஷயம் தானே. எவ்வளோ சாப்பிடணும் எவ்வளோ சாப்பிடக்கூடாதுன்னு ரொம்ப எளிமையான விஷயம் தானே. உலகத்தில் பாதி பேருக்கு புரியல, எப்போ சாப்பாடு நிறுத்தணுன்றது தெரியல அவருக்கு. சாப்பிட்ட ஆரம்பிச்சுன்னா நிறுத்த முடியல. ஷாப்பிங் போனால் ஷாப்பிங் நிறுத்த முடியல. ஃபோன் எடுத்தால் ஃபோன் நிறுத்த முடியல. எது எடுத்தாலும் நிறுத்த முடியல. இது ஃபோன் பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்னன்னா எல்லாமே கம்பல்சிவாக நடக்குது, விழிப்புணர்வாக நடக்கலை. அடிப்படையாக நம்ம மனம்ன்றது நம்ம கையில் நாம் எடுத்துக்கல. ஏதோ ஒரு நோக்கம் பண்ணி விட்டால் அதே பணியை போய்க்குது. இப்போ கொஞ்ச நாள் இந்த ஃபை ஃபோன் பைத்தியம் பிடிச்சிருக்குது, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போயிடும், இன்னொன்று வரும். இப்போதைக்கு இது பிடிச்சிருக்குது. அந்தந்த டைமில் எது இருக்குதோ அது கூட சிக்கிக்கிறாங்க. இது வேறு ஏதோ பிரச்சனைன்னு நினச்சிக்க வேண்டாம். அடிப்படையாக உங்கள் மனம் நீங்கள் சொன்ன மாதிரி நடக்காது, அவ்வளோதான். அதே ஒரு முறைக்கு போய்க்குது. மனம் இங்கே இருக்கிறது நம்ம உபயோகத்துக்காக. நாம் சொன்ன மாதிரி நடந்தால் தான் நம்ம மனம் உபயோகமான மனம். அதே ஏதோ பண்ணிக்குது என்ன, இதனால் பைத்தியம்தான் வரும். இப்போ ஃபோன் பைத்தியம், அவ்வளோதான். அது இல்லைன்னா இன்னொன்று வருது. அதனால் ஃபோன் பிரச்சனை நினச்சிக்க வேண்டாம். அடிப்படையாக நம்ம உடல் நம்ம மனம் நம்ம கையில் எடுத்துக்கல. அதனால தான் யோகான்றது ரொம்ப தேவையாக இருக்குது இப்போ வாழ்க்கையில். என்னத்துக்குன்னா எல்லா விஷயம் நம்ம வாழ்க்கையில் நம்ம சுவாசத்துலேருந்து நம்ம எண்ணம், நம்ம உணர்வு, நம்ம உடல் எல்லாமே நாம் விழிப்புணர்வாக நடத்திக்க முடியும். இது விழிப்புணர்வாக நடந்தால் எது எந்த அளவுக்கு பண்ணணுன்றது தானாகவே நடக்கும். இப்போ நமக்கு பிரச்சனை என்னன்னா இது விழிப்புணர்வு இல்லை, இது ஒரு கட்டாயமான முறையில் இருக்குது. இந்த கட்டாயமான முறையிலேருந்து விழிப்புணர்வான முறைக்கு நாம் கொண்டு வரணும்.